Welcome Salem A.S.M Tex bypass துணிக்கடை. இப்போ நம்ம பார்க்க போகிற கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா காக்கி பேண்ட்டு செட்டு தான் நம்ம கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோம். இப்போ வந்து ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீடியோ இப்போ அப்லோட் பண்ணுறோம். இப்போ எல்லாமே காக்கி செட்டு ஃபுல்லாக வந்திருக்கு. காக்கியில் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பாலிஸ்டரு, ஸ்பன்னு, பியூர் காட்டன் இந்த மூணு வெரைட்டியில் வந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா கலர் பார்த்தீங்கன்னா மூணு கலரில் வந்திருக்கு. டார்க்கு காக்கி, மீடியம் காக்கி, லைட் காக்கி, இந்த மாதிரி மூணு கலரில் வந்திருக்கு. அதே போல் பார்த்தீங்கன்னா முழுக்கை வந்திருக்கு, அரக்கை வந்திருக்கு. காக்கியில் வந்து நிறையா இடத்துல பார்த்தீங்க அப்படின்னா அரக்கை செட்டு தான் கிடைக்கும். நம்மக்கிட்ட முழுக்கையும் இருக்குது. இப்போ முழுக்கையும் நம்ம ஆர்டர் போட்டு இப்போ வாங்கியிருக்கோம். இங்கே பாருங்கள், முழுக்கை இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து சைஸ் பார்த்தீங்கன்னா 36, 38, 40, 42, 44, 46, 48 சைஸ் வரை நம்மக்கிட்ட இருக்குது. அதே போல் மூணு கலர்லேயுமே முழுக்கை இருக்குது பாருங்கள். இது லைட் கலர் முழுக்கை, முத காமிச்சது அரக்கை, டார்க் கலரில் காமிச்சது. இப்போ அரக்கை வந்து லைட் கலர் காமிக்கிறோம். இந்த மாதிரி வந்து <clears throat> எல்லா விதமான பேட்டர்ன்லேயுமே வந்து அரக்கையும் வாங்கிக்கலாம், முழுக்கையும் வாங்கிக்கலாம். லைட் கலர்லேயும் சரி, டார்க் கலர்லேயும் சரி. சைஸு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 36 to 48 size வரலும் நம்மக்கிட்ட இருக்குதுங்க. ஷர்ட்டும் சரி, பேண்ட்டும் சரி. பேண்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 28 சைஸ்லேருந்து 48 சைஸ் வரலும் இருக்குது. ஷர்ட்டு பார்த்தீங்கன்னா 36லேருந்து 48 சைஸ் வரலும் இருக்குது. எல்லாமே டபுள் ஸ்டிச்சிங் வரும், உள் பாக்கெட்டு வரும். குவாலிட்டி எல்லாம் ரொம்ப பக்காவாக இருக்கும். பியூர் காட்டனு எல்லாமே வந்து ரெடிமேட் ஸ்டிச்சிங் கிடையாது, பூராமே டைலர் ஸ்டிச்சிங் தான். இதை நம்ம கடையில் கொடுத்து நம்ம தைச்சோம்னா எப்படி இருக்கும் அந்த மாதிரி குவாலிட்டி இருக்கும். துணியும் அதே போல் நல்லாயிருக்கும், ஃபினிஷிங் எல்லாமே நல்லாயிருக்கும். தமிழ்நாடு பூராமே நம்ம பார்சல் அனுப்பிச்சிட்ருக்குறோம். வேணுங்கிறவங்க அது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நமக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சிங்க அப்படின்னா நாங்கள் வந்து உங்களுக்கு பார்சல் பண்ணிவிடுவோம். ஒரு செட்டு வேணாலும் எடுத்துக்கலாம், 3 செட்டு, 5 செட்டு, இந்த மாதிரி எத்தனை செட்டு வேணுமோ எடுத்துக்கலாம். சைஸ் மிக்ஸ் பண்ணி வேணால் கூட எடுத்துக்கலாம். 36 செட்டில் ஒன்று வேணும், 40 செட்டில் ஒன்று வேணும்னா கூட அந்த மாதிரி வேணால் கூட நம்மக்கிட்ட எடுத்துக்கலாம். நீங்கள் வந்து வேணுங்கிறது நம்மக்கிட்ட வந்து உங்களுக்கு தேவையான சைஸ் வந்து கலந்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி ரொம்ப குவாலிட்டி பக்காவாக இருக்கும். கேன்வாஸ்லாம் பார்த்தீங்கன்னா பியூர் காட்டனில் வச்சுருப்பாங்க. ரொம்ப நாள் ஆனிச்சுன்னா அந்த கேன்வாஸில் சீக்கிரம் வந்து உங்களுக்கு போல் ஆகாது, நல்ல ஹெவியாகவே இருக்கும். இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குது நம்ம கடையில். மெயினாக நம்ம காக்கி வந்து நிறைய பண்ணிகிட்ருக்கோம். தமிழ்நாடு பூராவுமே நம்ம நிறைய பார்சல் பண்ணிகிட்ருக்கோம். காக்கியில் பேண்ட்டும் சரி, ஷர்ட்டும் சரி, ஸ்டிச்சிங்லாம் ரொம்ப சூப்பராக பக்காவாக இருக்கும். ஃபிட்டிங்கும் அதே பார்த்திங்கன்னா ரெகுலர் ஃபிட்டிங் தான். இது எல்லாமே பார்த்திங்கன்னா ரெகுலர் ஃபிட்டிங் தான் வரும் உங்களுக்கு. நல்லாயிருக்கும் உங்களுக்கு. லாங் லைஃப் வரும். ஒரு 2 செட்டு இப்போ நீங்கள் எடுத்தீங்க அப்படின்னா 5 வருஷம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு, அதாவது டெய்லியும் யூஸ் பண்ணுறவங்க 2 செட்டு எடுத்தாங்கன்னா 5 வருஷம் தாராளமாக யூஸ் பண்ணலாம். அந்த அளவுக்கு குவாலிட்டி ஹெவியாக இருக்கும் உங்களுக்கு. ஸ்டிச்சிங்காக இருக்கட்டும், பாக்கெட்டாக இருக்கட்டும், அந்த பெல்ட்டோட அந்த அந்த கவராக இருக்கட்டும், உள் பாக்கெட்டு பாருங்கள், உள் பாக்கெட்டு, இந்த மாதிரி எல்லாமே வந்து உங்களுக்கு ரொம்ப பக்காவாக ஸ்டிச் பண்ணியிருப்பாங்க. குவாலிட்டி ரொம்ப பக்காவாக இருக்கும். நல்ல நீங்கள் வந்து நீங்கள் பாருங்கள், பாக்கெட்டு பார்த்தீங்கன்னா சைடு பாக்கெட்டு தான் வரும் உங்களுக்கு. ரெடிமேட் ஃப்ரண்ட்டில் வர மாதிரி சைடு பாக்கெட்டு.
குவாலிட்டி ரொம்ப அருமையாக இருக்கும். இந்த மாதிரி வேணுங்கிறவங்க எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்புங்க. நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிடுவோம். கேஷ் ஆன் டெலிவரி கிடையாது. நீங்கள் வந்து அமௌண்ட் ஆன்லைனில் ஃபஸ்ட்டு அமௌண்ட்டு பெய்டு பண்ணால் மட்டும் தான் நம்ம வந்து டெலிவரி பண்ணுறோம். கேஷ் ஆன் டெலிவரி நம்ம பண்ணுறதில்ல. அதனால் வந்து நீங்கள் வந்து வேணுங்கிறது ஆர்டர் கொடுத்தீங்க அப்படின்னா நாங்கள் அமௌண்ட்டு சொல்லுவோம். நீங்கள் அமௌண்ட்டு பே பண்ணிங்கன்னா உங்களுக்கு 2 நாள் அல்லது 3 நாளில் வந்து உங்களுக்கு வீடு தேடி பொருள் வந்துடும். அந்த மாதிரி நம்ம பண்ணிகிட்ருக்கோம். எல்லா விதமான சைஸும் இருக்குது. காக்கியில் பார்த்தீங்க அப்படின்னா 36 to 48 size shirt, 28 to 48 size வரும் ஃபேண்ட்டு. அதே போல் கலர் பார்த்திங்கன்னா லைட் கலரு, டார்க்கு, மீடியம் 3 கலர்லேயுமே நம்மக்கிட்ட காக்கி அவைலபிளாக இருக்குது. அதே போல் இபியில் ஒர்க் பண்ணுறவங்க பார்த்திங்கன்னா அவங்களுக்கு கூட நம்மக்கிட்ட காக்கி நம்ம பண்ணிகிட்டு தான் இருக்கோம். நிறைய பேர் நிறைய இபி ஒர்க்கர்ஸ்லாம் நம்மக்கிட்ட வந்து நிறைய வாங்கி போயிட்டுருக்காங்க. வெளியூரில் இருக்கிற கஸ்டமராக இருந்தாலும் நீங்கள் கூப்பிட்டீங்க அப்படின்னா நாங்கள் வந்து டெலிவரி பண்ணிவிடுவோம் உங்களுக்கு. இபியில் வேலை செய்கிறவங்க, லாரி டிரைவருங்க, ஆட்டோ டிரைவருங்க, பஸ் டிரைவருங்க, இந்த மாதிரி எல்லா விதமான டிரைவர் யூனிஃபார்மும் நம்மகிட்ட கிடைக்குங்க. இந்த வீடியோ பார்க்குறவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.